நண்பர்கள் வணக்கம். இனிமே வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ரத்த சவலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா Jersey plus red Sindhi cross மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. நல்ல ரத்த சவலையில் நல்ல மோல்சத்தில் இருக்குதுங்க. போடி டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் மாடுங்க. ஆறு பல் ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்று. தலையீத்து ஒரு கன்று தாங்க போட்டிருக்குது. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக ஒரே கடுதாரில் வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு பத்து நாட்களுக்கு உள்ளாக வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல சைஸுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை விட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஈத்தில் ஒரு லிட்டராவது அதிகமாக கறக்கும். கண்டிப்பாக ஒரு ஏழு ஏழு கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு மேலேயே கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி இருக்குது. கண்டிப்பாக கடுப்பான டைமில் ஃபுல்லாகவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தெளிவான காம்போலத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட பால் நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வரும். ஃபேட் எஸ்என்எஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா குறையே இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தரமான ஏ டூ மில்க் ஈக்குவலான வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணுதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மொழிக்குட்டை என்ற ஊரில் இந்த Jersey plus red Sindhi cross சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நியூஸில் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.